ஆனால் இங்கே பாருங்க.
இல்லைண்ணே, சனமோட ரோட்டில் இப்போ இந்த மலைக்கு தான் இப்போ போய் படுத்துருக்குது. இவ்வளோ இந்த பொடியங்கள் ரோடு நின்றாங்க மாஷால்லான்னு.
இங்கே படுக்கிற இங்கே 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 பாருங்க என்ன ஏரியா.
அந்த பொடியங்கள் யாருன்னு தெரியல. இப்போ உங்களுக்கு இப்போ சொன்னாங்க.
பக்கத்துல நீங்க இருந்தீங்களா?
அது எப்படி என்ன இங்கேயும் ஆக்சிடென்ட் ஒரே டைம் எரியுது, அங்கேயும் அதே நேரம் எரியுது. அது பெரிய கல்லூரி தான் வாரணம் இல்லை என்ன?
நின்னா நின்னா நீங்க எங்க நாங்களும் இல்லை. இவன் நேத்தா நான் நேத்தா ஜெயிலில் வந்தேன் சரியா? இந்த புள்ள கடத்திக்கிட்டா போதான் போது பாருங்க எல்லாருக்கும். ரெண்டுல காட்டாங்கன்னு தெரியும். காட்டாங்க படத்தை எங்களுக்கு எல்லாம் தெரியும். நாங்கள் எல்லாம் பார்த்தா இங்கே வந்து வளர்ந்தீங்க.
இதை ஆக்சிடென்ட் சொல்கிறாங்க.
மீள் சுழற்சி செய்கிற இடம், இந்த பிளாஸ்டிக்குகளை வந்து மீள் சுழற்சி செய்கிற இடத்துல பார்த்தோம்னா பாரிய ஒரு தீ விபத்து ஒன்று ஏற்படுத்திருக்கு. அந்த தீ விபத்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, புகை பாருங்க, அங்கே பாருங்க. அந்த பகுதியால் வந்து பாரிய தீ விபத்து எரிஞ்சு கொண்டிருக்கிற சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையில ஒரு கடவுள் துணை மாதிரி பாருங்க, நல்ல மழை அடித்து கொண்டிருக்குது. இந்த மழையால் உண்மையிலேயே வந்து இந்த தீ விபத்து ஃபுல்லாகவே வந்து நூந்துட்டுன்னா நல்லா இந்தியாவில். வணக்கம் அண்ணா. சரியா, நாங்கள் 2:45 அதிகாலையில் நிற்கிறோம். இங்கே என்ன நடக்குது?
அதாவது இன்று நேற்று இரவு, அதாவது இன்றுன்னு சொல்லக்கூடாது, நேற்று இரவு 10 மணி அளவில் இந்த பகுதியில் இருக்கிற மக்களினால் எங்களுக்கு மேற்கொள்ளப்பட்ட அழைப்பின் பிரகாரம் குறித்த இந்த திண்ம கழிவு மீள் சுழற்சி மையத்துக்கு நாங்கள் வந்து பார்த்தபொழுது பொலித்தீன் வகையான எலக்ட்ரானிக் வகையான கழிவுகள் மலையாக குவிக்கப்பட்டு எரிந்து கொண்டிருந்தது, பாரிய அளவில்.
அதில் எரியிற இந்த கெமிக்கல் ஒன்று தான் எரியுது.
ஏதோ ஒரு கெமிக்கல் வைஸான சாமானை தான் அந்த இதோண்டு எரியுது.
ஓ, கலர் வித்தியாசம் நெருப்பு அந்த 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 அதில்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி முடிஞ்சு தான் இப்போ தண்ணி ஃபில் பண்ணுறதுக்காக இப்போ பவுசர் போய் கொண்டிருக்கு. தீயணைப்பு வாகனம் இப்போ வெளியில் வருது. என்னென்னு பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு வந்து தீ வந்து அப்படி எரிஞ்சு கொண்டிருக்கு. ஒரு பாதுகாப்புக்காக வந்து தீயணைப்பு வாகனம் வந்து வெளியில் நிற்க பார்க்குறதுக்கு இப்போ போலீஸ் வந்து வந்திருந்த ஜீப் பாருங்க. இப்போ வந்துட்டு இப்போ போலீஸ் திரும்ப போகுது. வணக்கம் அண்ணா. என்ன
வணக்கம்.
இப்போ சரியா, நாங்கள் 2:45 அதிகாலையில் நிற்கிறோம். இங்கே என்ன நடக்குது?
அதாவது இன்று நேற்று இரவு, அதாவது இன்றுன்னு சொல்லக்கூடாது, நேற்று இரவு 10 மணி அளவில் இந்த பகுதியில் இருக்கிற மக்களினால் எங்களுக்கு மேற்கொள்ளப்பட்ட அழைப்பின் பிரகாரம் குறித்த இந்த திண்ம கழிவு மீள் சுழற்சி மையத்துக்கு நாங்கள் வந்து பார்த்தபொழுது பொலித்தீன் வகையான எலக்ட்ரானிக் வகையான கழிவுகள் மலையாக குவிக்கப்பட்டு எரிந்து கொண்டிருந்தது, பாரிய அளவில் எரிந்து கொண்டிருந்தது. இதற்கு அருகிலும் ஒரு மக்கள் புதிதாக வந்து அதிகமான வீடுகளை அமைத்து இருக்கின்றார்கள். இதில் நியாயமான புகையும், அதாவது பொலித்தீன் புகையும் வெளியேறி கொண்டிருந்தது. இந்த நிலைமையிலே குறித்த மாநகர சொந்தமான இடத்துக்குள் நாங்கள் செல்ல முடியாது என்ற அடிப்படையில் உடனடியாக தீயணைப்பு சேவைக்கு யாழ் மாநகர சபைக்கு அழைப்படுத்த பொழுது அவர்கள் எந்த அழைப்பை ரிசீவ் பண்ணவில்லை. அந்த நிலைமையில் 119க்கும் அடித்தோம். 119ம் ஆன்சர் பண்ணவில்லை. இந்த நிலையில் யாழ் மாவட்ட போலீஸ் திணைக்களத்துக்கு சென்று முறைப்பாடு ஒன்று வழங்கி அதன் அடிப்படையில் போலீசார் இங்கே வருகை தந்து அதன் பின்னர் தீயணைப்பு பகுதி வந்து இங்கே இந்த தீயை கட்டுக்கு கொண்டு வர முயற்சிக்கிறார்கள். அன்று அதை கட்டுக்கு கொண்டு வர முடியாமல் உள்ளது. இது மிக பிரதான குறைபாடாக நாங்கள் பார்ப்பது என்றால் எங்களுடைய திண்ம கழிவு பொறிமுறையினுடைய குறைபாடு தான். ஆகவே இதனை சரியாக மாநகர சபை கையாள வேண்டும். அவ்வாறு கையாண்டால் மட்டுமே இதனை கட்டுப்படுத்த முடியும் என நாங்கள் நினைக்கிறோம்.
2 மணிலேருந்து எரிஞ்சு இருக்குன்னு சொன்னாங்க. இன்னும் அதை அணைக்கிறதுக்கான
அதான் நேற்று மதியம் 2 மணி வரை இது எரிந்து கொண்டிருக்கிறது. இன்னும் இவர்கள் கட்டுப்படுத்தவில்லை. அதற்கான பலங்கள் மாநகர சபையில் இல்லை என தீயணைப்பு சேவைகள் குறிப்பிடுகின்றார்கள். என்னை பொறுத்தவரையில் இது நிச்சயமாக ஒரு கூட்டாக மேற்கொண்டிருந்தால் உடனேயே அதை நாங்கள் நிறுத்தி இருக்க முடியும். இந்த தீயை அணைப்பதற்கான வசதிகள் கூட இந்த மீள்சுழற்சி மையத்தில் இல்லை. ஆக குறைந்தது நீர் வசதி கூட இங்கே இல்லை. அதனால் தான் இது ஏற்பட்டதாக இவ்வளவு பாரிய அளவான அழிவுகளை ஏற்படுத்தியதாக கூறுகின்றார்கள்.
இப்போ கூட பார்த்தீங்கன்னா சொன்னால் அந்த தீயணைப்பு வாகனம் தண்ணி எடுக்கிறதுக்கு தான் போய் கொண்டிருக்கு. நீ எவ்வளோ நேரத்தில் வந்து எவ்வளோ நினைக்கிறேன்னு.
அந்த தீயணைப்பு வாகனம் வந்து தண்ணி எடுப்பதற்கு இங்கிருந்து மாநகர சபைக்கு செல்கின்றது, மீண்டும் அங்கிருந்து இங்கே எடுத்து இங்கே வருகின்றது என்று சொல்கின்றார்கள். ஆனால் இது அதான் நான் சொன்னேன், சரியான ஒரு பொறிமுறை இல்லை. இந்த நீர் வளங்கள் பகுதியை வைத்திருக்கின்ற மாநகர சபை இந்த குறித்த மீள்சுழற்சி மையத்தில் இவ்வாறான தீகளை ஏற்படுவது கட்டுப்படுத்துகின்ற தற்காலிக நீர் வளங்கள் சேவையை கூட செய்யவில்லை என்பது மனவருத்தத்தை அளிக்கிறது. ஒன்று என்னென்னா, இதனுடைய இன்னொரு மீள் சுழற்சி மையமும் இருக்கின்றது கல்லுண்டாயில். அதுவும் எரிந்ததாக நாங்கள் அறிகிறோம். ஆனால் போய் பார்த்தது எரிந்த நிலையிலே காணப்படுகின்றது. இது திட்டமிட்ட முறையில் எரிக்கப்பட்டதா அல்லது இயற்கை அனர்த்தமாக இருக்குமா எனக்கு தெரியவில்லை. ஆனால் இதனால் நிச்சயமாக வளிமண்டல மாசு ஏற்படும். இதனால் நீண்டகால போக்கில் பாரிய பாதிப்பு ஏற்படும். எனவே இதனை இந்த மாநகர சபையான சரியான முறையில் இந்த திண்ம கழிவு பொறிமுறையை உருவாக்கி செய்ய வேண்டும் என நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த திண்ம கழிவாற்ற இந்த இடத்தை வந்து மாற்றணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லை, இது மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அந்த திண்ம கழிவு பொறிமுறை சரியான முறையில் இருக்க வேண்டும். ஏனென்றால் இல்லை, அது இப்போ தான் வந்து என்ன, இது உண்மையில் வந்து இந்த திண்ம கழிவு பொறிமுறை யாழ்ப்பாணத்துக்கு மாநகர சபைக்குரிய பொறிமுறை என்பது மக்களிடம் இருந்து ஆரம்பித்து மக்களிடம் நிறைவடைகின்ற ஒரு சிறந்த பொறிமுறை உருவாக்கப்பட வேண்டும். அவ்வாறு உருவாக்குவதன் மூலம் குறிப்பாக சொன்னால் யாழ் மாநகர சபையினுடைய 27 வட்டாரங்கள் இருக்கின்றன. அதனை ஒரு 9 மையமாக உள்ளடக்கப்பட்ட ஒரு சிறந்த பொறிமுறையை உருவாக்குவதன் மூலம்தான் இதனை நாங்கள் நிவர்த்தி செய்ய முடியும்.
இப்பயும் எரிஞ்சோன்னான் இருக்குங்க.
ஒரு மத்தியத்தில் இது வேற
நிப்பாட்டுற கஷ்டம்.
பைக் பாருங்க, வராது.
45 நிமிஷம் வேணும்.
ம்.
எடுங்க.
பார்க்குறதுக்கு இப்போ போலீஸ் வந்து வந்திருந்த ஜீப் பாருங்க. இப்போ வந்துட்டு இப்போ போலீஸ் திரும்ப போகுது. உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா தீ எரிஞ்சு கொண்டே தான் இருக்குது. இப்போ போலீஸ் வாகனம் போய்கொண்டிருக்கு. வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ காக்கதீவில் நிற்கிறோம். யாழ்ப்பாணம் காக்கதீவு மீள் சுழற்சி செய்கிற இடம். இந்த பிளாஸ்டிக்குகளை வந்து மீள் சுழற்சி செய்கிற இடத்துல பார்த்தோம்னா பாரிய ஒரு தீ விபத்து ஒன்று ஏற்படுத்திருக்கு. அந்த தீ விபத்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, புகை பாருங்க, அங்கே பாருங்க. அந்த பகுதியால் வந்து பாரிய தீ விபத்து எரிஞ்சு கொண்டிருக்கிற சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையில ஒரு கடவுள் துணை மாதிரி பாருங்க, நல்ல மழை அடித்து கொண்டிருக்குது. இந்த மழையால் உண்மையிலேயே வந்து இந்த தீ விபத்து ஃபுல்லாகவே வந்து நூந்துட்டுன்னா நல்லா. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுக்களுமே வந்து குடிமனை தான் இருக்குது பாருங்க. மக்கள் வந்து எல்லாரும் இருக்கிறாங்க. ஆனால் இந்த என்னன்னு சொல்கிற இந்த புகை வந்து முழுக்க பிளாஸ்டிக்ன்றபடியாக அதை சுவாசிக்கவே அவ்வளோ கஷ்டமாக கிடக்கு. என்னென்னு தான் இந்த மக்கள் இதுக்குள்ள இந்த இருக்கிறாங்களோ தெரியல. என்னென்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா இப்போ சரியாக 1:40 மணி பாருங்க கொஞ்சம். அதிகாலை 1:40. நல்ல காலம், நல்ல ஒரு மழை அடிக்கிறபடியால் அப்படியே அந்த புகை என்ன சொல்கிறது இந்த தீவிரத்தை வந்து ஃபுல்லாக நூந்துருமென்னு நான் நினைக்கிறேன் பாருங்க. இது வந்து இந்த காக்கதி மீள் சுழற்சி செய்கிற அந்த பிளாஸ்டிக்கில் அந்த இடத்துல வந்து இந்த பிரச்சனை நடந்து கொண்டு பாருங்க. உள்ளுக்கு போயிடாது. ஏன்னு சொன்னால் போலீஸ் நிற்கிது, உள்ளுக்கு வரவேணான்னு சொல்லியிருக்காங்க. சரியில்லை தான் அப்புறம் போய் அங்கேயும் பிரச்சனைப்படுவான். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு சில மக்கள் நின்றவே அவையில் மழை காரணமாக வீட்டுக்குள்ளே போயிட்டுனா பாப்போம் என்ன நடக்குதுன்றதெல்லாம் நாங்கள் முழுமையாக பார்ப்போம் முறை. சரிதானே? இது வந்து யாழ்ப்பாணம் காக்கதீவில் நிற்கிறோம். இங்கே பாருங்க. இந்த பகுதி அப்படியே ஃபுல்லாகவே இருக்கு. நான் அந்த முன்னுக்கும் இல்லையே. நான் அப்போ இந்த முன்னுக்கு இருந்து இந்த பின்னுக்கு வரைக்கும் இருக்கேன் நான் அவ்வளவு.
இது வந்து குப்பை என்னாலும் பரவாயில்ல, குப்பை என்னாலும் பரவாயில்ல.
கூட எடுத்துட்டேன்.
இது பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கழிவு முழுக்களும் 100% பிளாஸ்டிக் கழிவு. இங்கே பாருங்க மணக்குது அப்படி அந்த நிற்க அந்த தொண்டைக்குள்ளே போகுது அப்படி வராங்க. இங்கே பாருங்க இல்லை காக்கதீவில் மீள் சுழற்சி செய்கிறது, இந்த பிளாஸ்டிக்கில் மீள் சுழற்சி செய்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ திடீரென்று வந்து ஒரு தீ விபத்து ஏற்படுத்திருக்கு. அந்த தீ விபத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க எப்படி எரியுது பாருங்க. இப்போ நான் அந்த முன்பக்கத்தால் விடையில, அதனால் இப்போ பின்பக்கத்தால் வந்து பார்க்குற பாருங்க. இங்கே பாருங்க ஊற்றி பிளாஸ்டிக் வனம் என்ன சீச்சி.
ஃபுல்லாக பிளாஸ்டிக் தான்.
இங்கே பாருங்க இன்னும் எரியுதுண்டு. ஏன்னா இப்போ எங்களுக்கு தெரியலை, ஏன்னா நெஞ்சால நிற்க
எங்கெல்லாம் எனக்கு தெரியும், அந்த பக்கம் போனால் தெரியும்.
இப்படியே வாங்க போய் பார்ப்போம். காக்கதியில் எப்படி எரியுது பாருங்க. ஆனால் இது வரைக்குமே வந்து ஒரே ஒரு தீயணைப்பு வாகனம் தான் வந்து நிற்கிது என்ன.
வந்து நிற்கி
காக்கதைக்கு உள்ளுக்குள்ளே போயில அது அவங்க விடுறாங்க இல்லை. இங்கே பாருங்க இப்படி எரிஞ்சோன்னு போது இங்கே புகை மண்டலம் முறை என்ன. ஐயோ இப்படி அடிச்சு ஒரு மழை ஒரு 2 மணி நேரம் என்ன.
இப்போ அடிக்க இவங்கடா அறிவின தாங்கிலாம தானே இறைவன் மழையை அனுப்பி விட்டுருக்கான்.
உண்மை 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 தான். முதல் ஐயோ புயல் அடிக்குது, அடிக்காத சாரி மின்னல்.
இல்லை இல்லை,
வாங்க அப்படி மண்டலத்தை பாருங்க எப்படி போகுதுண்டு. எங்கே
படுக்க இல்லாமல் அவ்வளோ சனம் இப்போ ரோட்டுக்கு வந்து நின்று இப்போ மழைக்கு தான் போகுது.
இல்லை இப்போ சனத்துக்கு தெரியாது என்ன. ஏன்னு சொன்னால் இங்கெல்லாம் புகை மண்டலம் இல்லை. ஆனால் இங்கே பாருங்க
இல்லைண்ணே, சனம் அவ்வளோ ரோட்டில் இப்போ இந்த மழைக்கு தான் இப்போ போய் படுத்திருக்குது.
ஆ இப்போ படுக்கிற இங்கே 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 பாருங்க என்ன எரியுது.
இவ்வளோ இந்த பொடியங்களோட நின்றாங்க மாஷால்லான்னு. அந்த பொடியங்கள் யாருன்னு தெரியல. இந்த இப்போ உங்களை இப்போ சொன்னாங்களே போயிட்டு யாரு ஆளுக்கு வெளிச்சம் மட்டும் தெரியுதுல்ல.
ஆ ஆமாம் இங்கே பாருங்க. ஆமாம்
இதில் புல்லை கிடச்சி சரியாக பயணம் சொன்னாங்க.
இப்போ பிறந்து பயணிங்கண்ணா.
அது சரி. அங்கே இருக்கிறாங்களோ பார்க்க அவங்கள எழுப்ப வேணுமா இல்லை.
ஓ இப்பயும் இருக்கு.
இங்கே பாருங்க உப்புல புகை போய் கொண்டிருக்கு. அதான் வந்து பிளாஸ்டிக் புகையில் இப்போ ஒரு நல்ல மழை அடிச்சாலாச்சும் நிற்கும்னா நிற்காதுண்ணே.
என்ற வீட்டில் ரெண்டு குழந்தை இல்லை,
இந்த இவங்களோட வீட்டில் சின்ன பிள்ளைகள் ரெண்டு, எல்லா வீட்லேயும் சின்ன சின்ன பிள்ளைகள்
அப்படியா?
குழந்தை பிள்ளைகள் முழு வீட்லேயும் குழந்தை இருக்கு.
உள்ள வீடுகள் தான் இது. அவ்வளோ
சரி அதுதான். ஆனால் இது என்ன, இது புதுசாக குடிமனையில் இருக்கிற மாதிரி கிடக்கும்.
இல்லை புதுசாண்டா இது மிச்ச நாள் எடுத்து இவங்க காணி வீடு கட்டித்தாரத்துக்கு இருந்தாங்க.
ஆஹா
அப்போ அரசாங்கத்தில் அந்த இது சரியான ஒரு வருமானம் இல்லை தானே அவங்கள்ட்ட.
ஆ ரைட்டு. ம் இதால் பார்க்கலாமா?
அப்போ ஒரு கட்டமைப்பு இல்லாததால்
இதால் பார்க்கலாம் இது இப்போ.
ஓ எப்போங்க வாங்க வாங்க, இப்படி வந்தாலும் பரவாயில்ல.
வாங்க இந்த இதில் போகணும். இப்படி இருந்தாலும் சரி அப்படி இருந்தாலும்.